பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்திற்கு பிறகு ராமர் மீண்டும் அயோத்திக்கு வந்தபோது அகஸ்திய ரிஷி அவரை சந்திக்க வந்தார். லங்கா போரின் உரையாடல் வெடித்தது. ராவணன், கும்பகர்ணன் போன்ற பொங்கி எழும் வீரரை எப்படி கொன்றான் என்பதையும், இந்திரஜித் போன்ற பல சக்தி வாய்ந்த அசுரர்களை லக்ஷ்மணன் எப்படி கொன்றான் என்பதையும் ராமர் அவரிடம் கூறினார். அப்போது அகஸ்திய ரிஷி, நிச்சயமாக ராவணனும் கும்பகர்ணனும் மிகவும் தைரியசாலிகள். ஆனால் மிகப்பெரிய அசுரர் இந்திரஜித் ஆவார். இந்திரஜித் இந்திரனுடன் போரிட்டு அவனை கட்டி இலங்கைக்கு அழைத்து வந்தான். பகவான் பிரம்மா இந்திரஜித்தை விட்டு விலகச் சொன்னபோது இந்திரன் விடுவிக்கப்பட்டான். லக்ஷ்மணன் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதனை கொன்றான். அதனால் அவன் மிகப்பெரிய போர் வீரனானான். அகஸ்திய ரிஷி தன் சகோதரனின் துணிச்சலை பாராட்டியதும் ராமர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் ராவணனை விட இந்திரஜித்தின் வதம் மிகவும் கடினமானது என்று அகஸ்திய ரிஷி ஏன் கூறுகிறார் என்ற ஆர்வம் அவரது மனதில் எழுந்தது. பன்னிரண்டு ஆண்டுகளாக தூங்காத, பன்னிரண்டு ஆண்டுகளாக எதுவும் சாப்பிடாத ஒருவரால் தன்னை கொல்ல முடியும் என்று இந்திரஜித் வரம் பெற்றிருந்தார். அகஸ்திய ரிஷியின் வார்த்தைகளை கேட்ட பகவான் ராமர், வனவாச காலத்தில் லட்சுமணனின் பங்குக்கு பழங்களை தவறாமல் கொடுத்தேன். நான் சீதாவோடு குடிசையில், பக்கத்து குடிசையில் லட்சுமணன் இருந்தான். எப்படி பனிரெண்டு வருடங்களாக தூங்காமல் இருந்தான்? இது எப்படி சாத்தியம்? லட்சுமணனை அழைத்து இது குறித்து கேட்டார். நீங்களும் சீதாதேவியும் குடிசையில் உறங்கும் போது இரவு முழுவதும் நான் வெளியில் காத்திருப்பேன். நான் பதினான்கு ஆண்டுகள் தூங்காதிருக்க நித்ராதேவி என்ற தூக்கத்தின் தெய்வத்திடம் வரம் பெற்றிருந்தேன். அப்போது லட்சுமணன் பன்னிரண்டு வருடங்களாக பட்டினி கிடப்பதை பற்றி கூறினான். நான் கொண்டு வரும் பழங்களில் மூன்றில் ஒரு பங்கினை கொடுத்து இந்த பழத்தை வைத்துக்கொள் என்று கூறினீர்கள். நீங்கள் என்னிடம் பழம் சாப்பிடச் சொன்னதில்லை. அப்படியானால் உங்கள் அனுமதியின்றி நான் எப்படி சாப்பிட முடியும் என்றார். இந்த கடுமையான சபதங்களால் இந்திரஜித்தை கொல்லும் துணிச்சலான பணியை அவர் செய்ய முடிந்தது மற்றும் ஒரு துணிச்சலான போர்வீரன் என்று அழைக்கப்பட்டார்.